கும்பம் ராசிக்காரர்களே, இந்த வீடியோ ஒரு சாதாரண ஜோதிட கணிப்பு அல்ல. இது உங்கள் மனதின் ஆழத்தில் பல நாட்களாக ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. உங்களை விட்டு பிரியும் உறவு யாராலும் தடுக்க முடியாது என்ற இந்த வார்த்தை கேட்கும்போது உங்களுக்கு பயமா, கோபமா, இல்ல அதிர்ச்சியா? ஆனால் இன்று நான் சொல்ல போகும் விஷயம் பயமுறுத்துவதற்காக இல்லை, உண்மையை புரிய வைப்பதற்காக. கும்பம் ராசி என்பது சாதாரண ராசி அல்ல. நீங்கள் எப்போதும் உண்மையை முன்னிலைப்படுத்துபவர்கள், பொய் உறவுகளை மனசு ஏற்காதவர்கள். ஆனால் ஒரு விஷயம் உங்களுக்கே புரியாமல் போகும். சில நேரங்களில் நீங்கள் பிடித்துக்க ஒன்று நிற்கும் உறவுகள்தான் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துகிறது. கடந்த சில மாதங்களாக உங்கள் மனதில் ஒரு கலக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒருவரின் நடத்தை மாறியிருக்கிறது. முன்பு இருந்த அன்பு இப்போது இல்லாத மாதிரி தோன்றுகிறது. பேசும் வார்த்தைகளில் தூரம், பார்வையில் பாசம் குறைவு. காரணம் தெரியாமலே ஒரு சின்ன சந்தேகம் மனசுக்குள் வேரூன்றி வளர்ந்து கொண்டிருக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களே, நீங்கள் ஒருவரை மனதில் வைத்துக் கொண்டால் முழு மனதோடு வைத்துக் கொள்வீர்கள். பாதி மனசு என்றே உங்களுக்கு தெரியாது. ஆனால் அதே நேரத்தில் யாராவது உங்களை மதிக்காமல் நடந்து கொண்டால் அது உங்கள் உள்ளத்தை கிழித்துவிடும். நீங்கள் வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளே ஆயிரம் கேள்விகள். இந்த பிரிவின் விதை இன்று விதைக்கப்படவில்லை. இது சில காலமாக உருவாகி கொண்டிருக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் சனி மற்றும் ராகுவின் பார்வை ஒரு உறவின் உண்மையை வெளிக்கொண்டு வர ஆரம்பித்திருக்கிறது. இதுவரை நீங்கள் பார்த்திராத சில உண்மைகள் வெளிச்சத்திற்கு வரப்போகிறது. அந்த உண்மைகள் உங்களுக்கு முதலில் வேதனை தரலாம். நான் இவ்வளவு நம்பிய மனிதர் இப்படியா என்ற கேள்வி எழும். ஆனால் கும்பம் ராசிக்காரர்களே, உங்கள் ராசியின் சக்தி என்ன தெரியுமா? நீங்கள் உடைந்தாலும் உடைந்து கிடக்க மாட்டீர்கள். நீங்கள் காயமடைந்தாலும் அதிலிருந்து அறிவை எடுப்பீர்கள். ஒரு உறவு விட்டு செல்லும் போது அது சும்மா போகாது. அது ஒரு பாடம் கற்றுத்தான் போகும். இப்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் இந்த உறவு, அது காதலாகலாம், நட்பு ஆகலாம், உறவினராகலாம். அந்த மனிதர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் வந்தவர். நீங்கள் அவரை வாழ்நாள் முழுவதும் இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் பிரபஞ்சம் வேறொரு திட்டம் வைத்திருக்கிறது. சில நேரங்களில் நாம் பிடித்து கொண்டு அழுகிறதை பிரபஞ்சம் மெதுவாக எடுத்து வைக்கிறது. ஏன் தெரியுமா? நம்மால் இன்னும் பெரிய ஆசீர்வாதத்தை ஏற்க முடியாததால். கும்பம் ராசிக்காரர்களே, நீங்கள் மிகவும் மனசு நல்லவர்கள். ஆனால் உங்கள் நல்ல மனதை எல்லோரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். நீங்கள் தந்த அன்பை சிலர் பலவீனம் என்று நினைத்திருக்கலாம். நீங்கள் செய்த தியாகத்தை சிலர் சாதாரணமாக எடுத்திருக்கலாம். ஆனால் இப்போது நடக்கப் போகும் இந்த பிரிவு, அது உங்கள் மதிப்பை உங்களுக்கே நினைவூட்டும். நீங்கள் யாரையும் பிடித்து வைத்திருக்க வேண்டியவர்கள் இல்லை. உங்களை விட்டு போக நினைக்கும் ஒருவரை நீங்கள் தடுக்க முயற்சி செய்தால் அது உங்கள் ஆற்றலை வீணாக்கும். உங்கள் உள்ளத்தில் இப்போது ஒரு இரட்டை உணர்வு இருக்கிறது. போக விடலாமா, இல்ல பிடித்துக் கொள்வோமா என்ற குழப்பம். கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய குணம் உண்டு. நீங்கள் ஒரு முறை முடிவு செய்தால் அதை மாற்ற மாட்டீர்கள். ஆனால் இந்த முறை நீங்கள் முடிவு எடுக்காமல் தள்ளி வைக்கிறீர்கள். ஏன் தெரியுமா? அந்த உறவின் நினைவுகள் உங்களை கட்டி போட்டிருக்கிறது. பழைய சிரிப்புகள், பகிர்ந்து கொண்ட ரகசியங்கள், ஒன்றாக கனவு கண்ட எதிர்காலம்.
இவையெல்லாம் உங்கள் மனதில் சுழன்று கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு உண்மை, ஒரு உறவு இரு மனசுகளாலும் தாங்கப்பட வேண்டும். ஒரே மனசு மட்டும் போராடினால் அது நீண்ட நாள் நீடிக்காது. நீங்கள் மட்டும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற உணர்வு உங்களுக்கு வந்திருக்கிறது. பேசும்போது பதில் குறைந்து வருகிறது, கவனம் குறைந்து வருகிறது, உங்கள் முக்கியத்துவம் மெல்ல மெல்ல குறைக்கப்படுகிறது. இதை நீங்கள் கவனிக்காதவர்கள் இல்லை. கவனித்திருக்கிறீர்கள், ஆனால் ஏற்றுக்கொள்ள மனம் தயாராக இல்லை. இந்த பிரிவு திடீரென்று நடக்காது. அது மெதுவாக தூரமாகும். ஒரு நாள் முழுமையாக பேசாமல் இருப்பது, ஒரு நாள் சின்ன விஷயத்துக்கே பெரிய சண்டை, ஒரு நாள் நமக்கு சற்றே தூரம் வேண்டும் என்ற வார்த்தை. அந்த வார்த்தை தான் உங்கள் மனதை உடைக்கும். ஆனால் கும்பம் ராசிக்காரர்களே, இந்த உடைப்பு உங்கள் வாழ்க்கையை முடிக்காது. அது ஒரு புதிய உணர்வை உருவாக்கும். நீங்கள் இதுவரை மற்றவர்களுக்காக வாழ்ந்திருந்தால் இப்போது உங்களுக்காக வாழ கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் ராசியின் அடையாளம் காற்று. காற்றை யாராலும் கட்டிப்பிடிக்க முடியாது. அது சுதந்திரமாக இருக்க வேண்டும். அதுபோல உங்கள் மனமும் சுதந்திரம் தேடுகிறது. உங்களை கட்டி போடும் உறவு எதுவாக இருந்தாலும் அது நீண்ட நாள் நீடிக்காது. இந்த பிரிவு ஒரு தண்டனை அல்ல, அது ஒரு விடுதலை. ஆரம்பத்தில் கண்ணீர் வரும், இரவு தூக்கம் கெடும், நான் எங்கே தவறானேன் என்று நீங்கள் உங்களையே குற்றம் சொல்வீர்கள். ஆனால் சில நாட்கள் கழித்து நீங்கள் ஒரு உண்மையை புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் தவறாக இல்லை, உங்கள் மனசு உண்மையானது. அது தவறாக இருக்க முடியாது. கும்பம் ராசிக்காரர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு உணர்ச்சி சோதனை காலம். ஆனால் இந்த சோதனையில் நீங்கள் தோல்வியடைய மாட்டீர்கள். நீங்கள் இழப்பதாக நினைக்கும் அந்த உறவு, அது உண்மையில் உங்கள் வாழ்க்கையில் தற்காலிக அத்தியாயம்தான். சிலர் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு பாடம் கற்றுத்தான் போகிறார்கள். அந்த பாடம் கஷ்டமாக இருந்தாலும் அது நம்மை பலமாக மாற்றும். இப்போது உங்கள் உள்ளத்தில் நடக்கும் இந்த மாற்றம், அது அமைதியாக இருந்தாலும் ஆழமாக இருக்கும். நீங்கள் மெதுவாக உணர்வீர்கள். பிடித்து வைத்திருப்பதுதான் வலி, விடுவித்தால்தான் சாந்தி. கும்பம் ராசிக்காரர்களே, ஒரு உறவு மெதுவாக விலக ஆரம்பிக்கும் போது அது வெளியில் மட்டும் தெரியாது. முதலில் அது உள்ளத்தில் உணரப்படும். நீங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது கூட மனசுக்குள் ஒரு வெறுமை தோன்றும். முன்பு அந்த மனிதருடன் இருந்தபோது கிடைத்த நிம்மதி இப்போது இல்லை. வார்த்தைகள் அதே மாதிரி இருக்கலாம், ஆனால் உணர்வு மாறி இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் கவனிக்காதவர்கள் இல்லை. நீங்கள் அமைதியாக கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் கும்பம் ராசிக்காரர்கள் சண்டை பிடித்து உண்மையை கேட்கும் குணம் கொண்டவர்கள் அல்ல. நீங்கள் முதலில் உங்கள் மனசை கேட்டு பார்க்கிறீர்கள். நான் அதிகமாக யோசிக்கிறேனா? அவர் உண்மையிலேயே மாறிவிட்டாரா என்று உங்களுக்குள் ஆயிரம் கேள்விகள். இந்த காலத்தில் உங்கள் கனவுகளிலும் கூட அந்த மனிதர் வர ஆரம்பித்திருக்கலாம். பேசாமல் போவது, திரும்பி பார்க்காமல் நடந்து செல்வது போன்ற காட்சிகள் உங்கள் மனதை குலைக்கலாம். இது சாதாரணமல்ல. உங்கள் உள்ளுணர்வு உங்களுக்கு ஒரு சிக்னல் கொடுக்கிறது.
கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஒரு தனி வரம் உண்டு. நீங்கள் வெளியில் சொல்லாமல் இருந்தாலும் உங்கள் மனம் உண்மையை முன்கூட்டியே உணரும். இப்போது அந்த உணர்வு தான் உங்களை அமைதியாக்காமல் வைத்திருக்கிறது. ஏதோ ஒன்று மாறிக்கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் தடுக்க முயற்சி செய்தாலும் அது உங்கள் கையில் இல்லை என்பதையும் உணர ஆரம்பித்திருக்கிறீர்கள். ஒரு உறவு விலகும் முன் சில அடையாளங்கள் வரும். அக்கறை குறையும், நேரம் கொடுப்பது குறையும். முன்பு முக்கியமானதாக இருந்த விஷயங்கள் இப்போது சாதாரணமாக மாறும். நீங்கள் பேசும்போது கவனம் இல்லாமல் இருப்பது, உங்கள் சந்தோஷம் அல்லது கவலைக்கு சம அளவு பதில் கிடைக்காதது, இவையெல்லாம் அந்த உறவின் நிழல் மங்க ஆரம்பித்து விட்டதை காட்டும். கும்பம் ராசிக்காரர்களே, நீங்கள் ஒருவரை பிடித்து கொண்டால் முழு மனதோடு நம்புவீர்கள். ஆனால் அந்த நம்பிக்கை உடைய ஆரம்பித்து விட்டது. இன்னும் முழுமையாக உடையவில்லை, ஆனால் விரிசல் தெளிவாக தெரிகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் பெரிய தவறு என்ன தெரியுமா? நீங்கள் இன்னும் அதிகமாக அன்பு காட்ட ஆரம்பிப்பீர்கள். நான் இன்னும் கொஞ்சம் புரிந்து கொண்டால் சரியாகிவிடும் என்று நினைப்பீர்கள். உங்கள் தேவைகளை தள்ளி வைத்து அவரின் மனநிலையை புரிந்து கொள்ள முயற்சி செய்வீர்கள். ஆனால் ஒரு உண்மை, ஒருவருக்கு தூரம் வேண்டுமென்றால் அவரை நெருக்கமாக பிடித்தால் அது இன்னும் தூரம் தள்ளும். இதை உங்கள் மனம் புரிந்து கொண்டாலும் உங்கள் இதயம் ஏற்க தயாராக இல்லை. கும்பம் ராசிக்காரர்களே, இந்த பிரிவு ஒரு சின்ன சண்டையால் மட்டும் வரப்போவதில்லை. இது மனநிலையின் வேறுபாடு காரணமாக உருவாகும். நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள், உங்கள் சிந்தனை உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த உறவு அதே இடத்தில் நின்றிருக்கலாம். வாழ்க்கையில் ஒரே வேகத்தில் பயணிக்காத இரண்டு மனசுகள் ஒரே பாதையில் நீண்ட நாள் நடக்க முடியாது. இதை ஏற்றுக்கொள்வது கடினம், ஆனால் இது உண்மை. உங்கள் ஜாதகத்தில் இப்போது நடக்கும் கிரக அமைப்பு ஒரு சுத்திகரிப்பு காலத்தை காட்டுகிறது. தேவையில்லாத பிணைப்புகள் தானாகவே கழன்று போகும். நீங்கள் கஷ்டப்பட்டு வெட்ட வேண்டியதில்லை. பிரபஞ்சம் மெதுவாக அந்த கயிற்றை தளர்த்தும். அதனால்தான் நீங்கள் எதையும் கட்டுப்படுத்த முடியாத மாதிரி உணர்கிறீர்கள். நீங்கள் முயற்சி செய்தாலும் ஏதோ ஒரு காரணத்தால் தவறான புரிதல் உருவாகிறது. பேசினால் சண்டை, அமைதியாக இருந்தால் தூரம். இந்த இடைநிலைதான் உங்களை அதிகமாக வலிக்க வைக்கிறது. இரவு நேரங்களில் நீங்கள் தனியாக இருக்கும்போது மனம் அதிகமாக பேசும். பழைய மெசேஜ்களை படிப்பது, பழைய புகைப்படங்களை பார்க்கும். இப்படி மாறி போகும் என்று நினைத்தேனா என்று உங்களையே கேட்பது. கும்பம் ராசிக்காரர்களே, நீங்கள் வெளியில் பலமாக இருப்பவர்கள். ஆனால் காதல் அல்லது ஆழமான பாசம் வந்தால் நீங்கள் குழந்தை மாதிரி மாறிவிடுவீர்கள். அதனால்தான் இந்த மாற்றம் உங்களுக்கு மிகவும் தாக்கம் செய்கிறது. ஆனால் இங்கே ஒரு முக்கியமான உண்மை இருக்கிறது. யாராவது உங்களை விட்டு விலகும்போது அது உங்கள் மதிப்பு குறைந்ததால் அல்ல, அது அவர்களின் பயணம் வேறு திசைக்கு திரும்பியதால். இரண்டு ரயில்கள் ஒரு நிலையத்தில் சந்தித்து மீண்டும் வேறு பாதையில் செல்லும் மாதிரி. அந்த சந்திப்பு வீணானது அல்ல, அது ஒரு அனுபவம். ஆனால் அந்த ரயிலை நீங்கள் ஓடிச் சென்று பிடிக்க முடியாது.
பிடிக்க முயற்சி செய்தால் நீங்களே காயமடைவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் சுயமரியாதை சோதிக்கப்படும். நான் அழைக்கலாமா, நான் முதலில் பேசலாமா என்ற கேள்வி உங்களை துன்பப்படுத்தும். கும்பம் ராசிக்காரர்களே, நீங்கள் எப்போதும் உங்களை தாழ்த்தி யாரையும் பிடிக்க வேண்டியவர்கள் இல்லை. உங்களை புரிந்து கொள்ளும் மனிதர் உங்களை விட்டு தூரம் போக மாட்டார். புரிந்து கொள்ளாதவர் அருகில் இருந்தாலும் பயனில்லை. மெல்ல மெல்ல நீங்கள் ஒரு உணர்வை அடைவீர்கள். நான் இவ்வளவு முயற்சி செய்ய வேண்டிய உறவு எனக்கு தேவையா என்று. அந்த கேள்விதான் மாற்றத்தின் தொடக்கம். அந்த நாள் வந்துவிட்டால் உங்கள் மனசு திடீரென்று அமைதியாகிவிடும். கண்ணீர் இருந்தாலும் உள்ளத்தில் ஒரு உறுதி பிறக்கும். போக வேண்டியவர் போகட்டும் என்று அமைதி. அந்த அமைதிதான் உங்கள் உண்மையான பலம். கும்பம் ராசிக்காரர்களே, நீங்கள் இழக்கப் போகும் மனிதரை விட நீங்கள் பெறப்போகும் உங்களையே இன்னும் அறியாத நிலையில் இருக்கிறீர்கள். இந்த உணர்ச்சி கலக்கம் உங்களை உடைக்க அல்ல, உங்களை உங்களாக மாற்ற. கும்பம் ராசிக்காரர்களே, ஒரு உறவு முற்றிலும் விலகும் தருணம் ஒரே நாளில் உருவாகாது. அது மனதில் பலமுறை நடந்த உரையாடல்களின் முடிவு. நீங்கள் வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளத்தில் ஏற்கனவே பலமுறை விடைபெற்று விட்டீர்கள். ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்திருக்கிறீர்கள். இது சரியாகிவிடுமா? இவர் மாறிவிடுவாரா? நான் இன்னும் கொஞ்சம் பொறுத்து கொண்டால் நிலைமையே மாறுமா என்று உங்களுக்குள் நடந்த அந்த அமைதியான போராட்டம்தான் இப்போது உங்களை சோர்வடைய செய்திருக்கிறது. நீங்கள் கவனித்திருக்கிறீர்கள், முன்பு நீங்கள் இல்லாமல் ஒரு நாளும் இருக்க முடியாதவர் போல உந்தவர் இப்போது உங்கள் இருப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒரே மாதிரி நடந்து கொள்கிறார். அந்த மாற்றம்தான் உங்களை உடைத்திருக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வலி என்ன தெரியுமா? புறக்கணிப்பு. சண்டை செய்தாலும் பரவாயில்லை, கோபப்பட்டாலும் பரவாயில்லை, ஆனால் கவனிக்காமல் இருப்பது அது உங்கள் இதயத்தை நொறுக்கும். இப்போது நீங்கள் அதையே அனுபவிக்கிறீர்கள். ஒரு கட்டத்தில் நீங்கள் பேச முயற்சி செய்வீர்கள். நமக்குள் ஏதோ மாறிவிட்டது என்று நேராக கேட்க நினைப்பீர்கள். ஆனால் எதிரிலிருந்து வரும் பதில் மங்கலாக இருக்கும். அப்படி எதுவும் இல்லை என்ற வார்த்தைகள். ஆனால் நடத்தை வேற மாதிரி. அந்த முரண்பாடுதான் உங்களை அதிகமாக குழப்புகிறது. கும்பம் ராசிக்காரர்களே, நீங்கள் உண்மையை விரும்புவர்கள். பொய் அமைதியை விட கசப்பான உண்மையை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு எளிது. ஆனால் இங்கே கிடைப்பது ஒன்று தெளிவான உண்மை இல்லை, முழுமையான அன்பு. அதனால்தான் உங்கள் மனம் இடைநிலையிலேயே சிக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் உங்கள் சுயமரியாதை மெதுவாக எழ ஆரம்பிக்கும். நான் இவ்வளவு குறையா என்ற கேள்வி எழும். நீங்கள் உங்களையே சந்தேகிக்க ஆரம்பித்திருந்தாலும் உள்ளத்தில் ஒரு குரல் சொல்ல லீக் கொண்டிருக்கிறது. இது உன் தவறு இல்லை. அந்த குரல்தான் உங்கள் ஆவி. கும்பம் ராசிக்காரர்களே, நீங்கள் ஒருவரை காயப்படுத்த நினைப்பவர்கள் அல்ல. நீங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டீர்கள். அதனால்தான் ஏமாற்றம் நேரும்போது அது இரட்டிப்பு வலியாக இருக்கும். மெல்ல மெல்ல ஒரு உண்மை தெளிவாகும்.
நீங்கள் மட்டும் இந்த உறவை காப்பாற்ற போராடுகிறீர்கள். எதிர்பார்ப்பு உங்கள் பக்கம் அதிகம், முயற்சி உங்கள் பக்கம் அதிகம், சமரசம் உங்கள் பக்கம் அதிகம். ஒரு உறவு சமநிலையில்லாமல் போனால் அது சாய்ந்துவிடும். இப்போது அந்த சாய்வு தெளிவாக தெரிகிறது. நீங்கள் எவ்வளவு நேரம் பிடித்து நிற்பீர்கள்? கைவலிக்கும் வரைதானே. ஒரு நாள் தானாகவே கை தளரும். கும்பம் ராசிக்காரர்களே, இந்த பிரிவு ஒரு தோல்வி அல்ல, அது உங்கள் விழிப்பு. இதுவரை நீங்கள் அந்த மனிதரை மையமாக வைத்து வாழ்க்கையை சுழற்றி இருந்தா, இப்போது நீங்கள் உங்களை மையமாக வைத்து சிந்திக்க ஆரம்பிப்பீர்கள். அந்த மாற்றம் முதலில் வலியாக இருக்கும். பழக்கம் போகும்போது வெறுமை இருக்கும். தினமும் பேசிக் கொண்டிருந்த நேரம் இப்போது அமைதியாக இருக்கும். அந்த அமைதி முதலில் சத்தமாக கத்தும். ஆனால் சில நாட்களில் அதே அமைதி நிம்மதியாக மாறும். நீங்கள் ஒரு நாள் திடீரென்று உணர்வீர்கள், அவரை நினைத்தாலும் இதயம் அதே அளவு வலிக்கவில்லை. கண்ணீர் வரலாம், ஆனால் அதில் பிடிவாதம் இருக்காது. நான் இவ்வளவு கொடுத்தேன் என்ற குறை குறைந்து நான் உண்மையாக நேசித்தேன் என்ற பெருமை மட்டும் இருக்கும். அதுதான் கும்பம் ராசியின் அழகு. நீங்கள் தோல்வியடைந்த காதலிலும் கூட உங்கள் மனசை கெடுக்க மாட்டீர்கள். நீங்கள் கசப்பாக மாற மாட்டீர்கள். சில நாட்கள் அமைதியாக இருப்பீர்கள், பிறகு மீண்டும் எழுந்து நிற்பீர்கள். இந்த பிரிவு யாராலும் தடுக்க முடியாதது ஏன் தெரியுமா? அது உங்கள் வளர்ச்சிக்கான கதவு. சிலர் நம்ம வாழ்க்கையிலிருந்து விலக வேண்டும், இல்லையெனில் நாம் முன்னேற முடியாது. ஒரு பழைய தோலை கழற்றும் பாம்பு மாதிரி அது வலிக்கும், ஆனால் அது வளர்ச்சிக்கான அவசியம். அதுபோல இந்த உறவும் உங்கள் வாழ்க்கையில் தனது காலத்தை முடித்துவிட்டது. கும்பம் ராசிக்காரர்களே, நீங்கள் இப்போது ஒரு மாற்றத்தின் நிழலில் நிற்கிறீர்கள். பிடித்து வைத்திருந்த கையை மெதுவாக விட கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த விடுதல் பலவீனம் அல்ல, அது தைரியம். உங்களை மதிக்காத இடத்தில் இருந்து விலகுவது அது சுயமரியாதை. உங்களை புரியாதவரை துரத்தாமல் நிற்பது அது அறிவு. இந்த அனுபவம் உங்களை உடைக்காது, அது உங்களை வடிவமைக்கும். உங்கள் இதயம் காயமடைந்தாலும் அதிலிருந்து ஒரு புதிய பலம் பிறக்கிறது. அந்த பலம்தான் இனி உங்கள் வாழ்க்கையை வழி நடத்தும். கும்பம் ராசிக்காரர்களே, ஒரு உறவு நம்மை விட்டு விலகும் போது முதலில் நம்மை விட்டு போவது அந்த மனிதர் இல்ல, நம்முள் இருந்த ஒரு பகுதிதான். அந்த மனிதருடன் இணைந்திருந்த உங்கள் கனவுகள், எதிர்பார்ப்புகள், தினசரி பழக்கங்கள் இவையெல்லாம் மெதுவாக உடைந்து போகும். அதனால்தான் இந்த பிரிவு இவ்வளவு ஆழமாக தாக்குகிறது. நீங்கள் ஒருவரை மட்டும் இழப்பதில்லை, அந்த மனிதருடன் சேர்ந்து உருவாக்கிய உங்கள் எதிர்கால கற்பனையையும் இழக்கிறீர்கள். இந்த நாட்களில் நீங்கள் அதிகமாக யோசிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். வேலை பார்த்தாலும் மனம் அங்கேயே போகிறது. பேசிக் கொண்டிருந்தாலும் திடீரென்று அமைதியாகி விடுகிறீர்கள். உங்களை சுற்றியிருப்பவர்கள் கூட என்ன ஆச்சு என்று கேட்கும் நிலை. ஆனால் உங்கள் மனநிலையை யாரிடமும் முழுமையாக சொல்ல முடியாமல் இருக்கிறீர்கள். ஏனென்றால் கும்பம் ராசிக்காரர்கள் தங்களின் ஆழமான வலியை எல்லோரிடமும் பகிரமாட்டார்கள். நீங்கள் வெளியில் சிரித்தாலும் உள்ளே ஒரு புயல் ஓடிக்கொண்டிருக்கும்.
ஒரு கட்டத்தில் நீங்கள் உங்களையே குற்றம் சொல்ல ஆரம்பிப்பீர்கள். நான் அதிகமாக அன்பு காட்டிட்டேனா? நான் அதிகமாக புரிந்து கொள்ள முயற்சி செய் ததே தவறா? நான் சற்று குளிர்ச்சியாக இருந்திருக்கலாமா என்று பல கேள்விகள். ஆனால் ஒரு உண்மை, உண்மையான அன்பு ஒருபோதும் தவறாகாது. அது மதிக்கப்படவில்லை என்றால் அது உங்கள் குறை அல்ல, அது அந்த மனிதரின் அளவுதான். கும்பம் ராசிக்காரர்களே, நீங்கள் கொடுத்தது உண்மையானது, அதில் போலித்தனம் இல்லை. அதனால்தான் இப்போது நீங்கள் தலையை உயர்த்தி நிற்க முடியும். இந்த பிரிவுக்கு பிறகு வரும் அமைதி மிகவும் வித்தியாசமாக இருக்கும். ஆரம்பத்தில் அது வெறுமையாக தோன்றும். மொபைலை பார்த்து மெசேஜ் வரலையே என்று ஏங்குவது, அழைப்பு வருமோ என்று எதிர்பார்ப்பது. ஆனாலும் நாட்கள் செல்ல செல்ல அந்த எதிர்பார்ப்பு குறையும். நீங்கள் உங்களோடு பேச ஆரம்பிப்பீர்கள். நான் யார்? எனக்கு உண்மையில் என்ன வேண்டும் என்ற கேள்விகள் எழும். இதுவரை மற்றவரை மையமாக வைத்து சிந்தித்த நீங்கள் இப்போது உங்களை மையமாக வைத்து சிந்திக்க ஆரம்பிப்பீர்கள். கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஒரு தனி குணம் உண்டு. நீங்கள் ஒருமுறை உணர்வில் உடைந்தாலும் அதே இடத்தில் நீண்ட நாள் கிடக்க மாட்டீர்கள். உங்கள் மனம் மெதுவாக பகுத்தறிவை தேடும். இது நடந்ததற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நம்புவீர்கள். அந்த நம்பிக்கைதான் உங்களை மீண்டும் எழுப்பும். நீங்கள் கடந்த நாட்களை திரும்ப திரும்ப நினைத்து பார்த்தாலும் ஒரு நாள் அந்த நினைவுகள் வலியை குறைத்து பாடமாக மாறும். இந்த அனுபவம் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை கற்றுத்தரும். யாரையும் பிடித்து வைத்திருக்க முடியாது. அன்பு கட்டாயப்படுத்த முடியாத ஒன்று. அது இருக்க வேண்டும் என்றால் தானாகவே இருக்கும். இல்லையெனில் அது மெதுவாக கலைந்து போகும். இப்போது உங்கள் வாழ்க்கையில் நடந்த இந்த பிரிவு நீங்கள் பிடித்து வைத்திருந்த ஒரு கட்டத்தை உடைத்திருக்கிறது. அது உடைந்த இடத்தில் இருந்து வெளிச்சம் வர ஆரம்பிக்கும். கும்பம் ராசிக்காரர்களே, நீங்கள் இப்போது உணர்ச்சியின் கடலில் நடுவில் இருப்பது போல தோன்றலாம். ஒரு பக்கம் நினைவுகள், இன்னொரு பக்கம் சுயமரியாதை. ஒரு பக்கம் அன்பு, இன்னொரு பக்கம் உண்மை. இந்த இரண்டுக்கும் நடுவில் நீங்கள் நிற்கிறீர்கள். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் காற்று ராசி. காற்று எந்த தடையையும் தாண்டி செல்லும். அது ஒரு இடத்தில் அடைந்து நிற்காது. அதுபோல உங்கள் வாழ்க்கையும் ஒரு இடத்தில் முடிவடையாது. ஒரு நாள் நீங்கள் அமைதியாக அமர்ந்து இந்த அனுபவத்தை நினைத்து பார்க்கும்போது, அந்த பிரிவு இல்லையெனில் நான் இவ்வளவு வளர்ந்திருக்க மாட்டேன் என்று சொல்வீர்கள். இன்று அது சாத்தியமில்லாத மாதிரி தோன்றலாம். ஆனால் உங்கள் உள்ளத்தில் ஒரு புதிய தைரியம் உருவாகிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இனி யாரிடமும் உங்கள் மதிப்பை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை என்று உணர ஆரம்பித்திருக்கிறீர்கள். உங்களை உண்மையாக புரிந்து கொள்ளாதவர் விலகினால் அது இழப்பு அல்ல, அது இடம் காலியாகும். அந்த இடத்தை ஒரு நாள் உங்களை உண்மையாக மதிக்கும் ஒருவர் நிரப்புவார் என்ற நம்பிக்கை மெதுவாக உங்களுள் உருவாகிறது. கும்பம் ராசிக்காரர்களே, இந்த பிரிவு ஒரு முடிவு போல தோன்றினாலும் அது உங்கள் உள்ளத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கிறது. நீங்கள் மெதுவாக வலியை தாண்டி விழிப்புணர்வை அடைகிறீர்கள். உங்கள் இதயம் காயம் அடைந்தாலும் உங்கள் ஆவி பலமாகிறது.
அந்த பலம்தான் இனி உங்கள் வாழ்க்கையின் அடித்தளம். யாராலும் தடுக்க முடியாத இந்த பிரிவு, அது உங்கள் விதியின் ஒரு அங்கம். ஆனால் அதற்கு பின் நீங்கள் ஆகப்போகும் மனிதரை யாராலும் தடுக்க முடியாது. கும்பம் ராசிக்காரர்களே, ஒரு உறவு முழுமையாக விலகிய பின்புதான் அதன் உண்மையான தாக்கம் புரியும். ஆரம்பத்தில் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். இது தற்காலிகம்தான், மீண்டும் பேசுவோம் என்று உங்களையே சமாதானப்படுத்திக் கொள்வீர்கள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அந்த அமைதி நிரந்தரமாக மாறும்போது தான் உண்மை உங்கள் முன் நின்று கொள்கிறது. அந்த தருணம்தான் மிகவும் ஆழமானது. அந்த நேரத்தில் உங்கள் இதயம் இரண்டு விஷயங்களை ஒரே நேரத்தில் உணரும்: வலி மற்றும் விழிப்பு. நீங்கள் இப்போது மெதுவாக உணர ஆரம்பிக்கிறீர்கள். அந்த மனிதர் உங்கள் வாழ கையில் இருந்தபோது நீங்கள் எவ்வளவு உங்களை மறந்திருந்தீர்கள் என்று. அவரின் மனநிலைக்கேற்ப உங்கள் மனநிலையை மாற்றிக்கொண்டீர்கள். அவரின் சந்தோஷத்திற்காக உங்கள் விருப்பங்களை தள்ளி வைத்தீர்கள். அவருக்கு பிடிக்காத விஷயங்களை விட்டுவிட்டீர்கள். இவையெல்லாம் அன்பின் பெயரில் செய்த தியாகங்கள். ஆனால் இப்போது நீங்கள் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறீர்கள்: என்னை நான் இவ்வளவு குறைத்து வைத்ததே ஏன்? கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பலம் உண்டு. நீங்கள் உணர்ச்சியில் ஆழமாக இருந்தாலும் ஒரு நாள் உண்மையை நேராக பார்க்கும் தைரியம் உங்களுக்கு இருக்கும். இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. நீங்கள் அந்த உறவை நினைத்து அழுதாலும் அதே நேரத்தில் அந்த உறவின் குறைகளை தெளிவாக பார்க்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். முன்பு கவனிக்காத சில விஷயங்கள் இப்போது வெளிச்சமாக தெரிகிறது. மதிப்பு இல்லாத தருணங்கள், உங்கள் உணர்வுகள் லேசாக எடுத்துக்கொள்ளப்பட்ட தருணங்கள், நீங்கள் மட்டும் முயற்சி செய்த நாட்கள். இந்த புரிதல் முதலில் கொஞ்சம் கோபத்தை தரலாம். நான் ஏன் இவ்வளவு பொறுத்தேன் என்ற வருத்தம் வரும். ஆனால் அந்த கோபமும் நீண்ட நாள் நிலைக்காது. ஏனென்றால் உங்கள் ராசி பழி வைத்துக் கொள்ளும் ராசி அல்ல. நீங்கள் காயமடைந்தாலும் பழி வாங்க நினைக்க மாட்டீர்கள். நீங்கள் மெதுவாக அந்த மனிதருக்கு நல்லதையே விரும்ப ஆரம்பிப்பீர்கள். அதுதான் உங்கள் உயர்வு. ஒரு முக்கியமான மாற்றம் இப்போது உங்களுள் நடக்கிறது. நீங்கள் தனிமையை பயப்படாமல் ஏற்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். முன்பு அந்த மனிதரின் குரல் இல்லாமல் ஒரு நாள் கூட சிரமமாக இருந்திருக்கும். ஆனால் இப்போது நீங்கள் உங்கள் அமைதியை ரசிக்க கற்றுக்கொள்கிறீர்கள். காலை எழும்போது உங்கள் நாளை நீங்கள் திட்டமிடுகிறீர்கள். உங்கள் ஆர்வங்கள், உங்கள் கனவுகள், உங்கள் இலக்குகள் இவையெல்லாம் மீண்டும் உங்கள் கவனத்தில் வருகிறது. கும்பம் ராசிக்காரர்களே, ஒரு உறவு விட்டு போவது உங்கள் மதிப்பை குறைக்காது. அது உங்கள் அளவை வெளிக்காட்டும். உங்களை புரியாதவர் விலகிய பிறகுதான் உங்களை உண்மையாக புரிந்து கொள்ளும் ஒருவருக்கான இடம் திறக்கும். ஆனால் அதற்கு முன் நீங்கள் உங்களை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும். இந்த காலம் அதற்கான வாய்ப்பு. நீங்கள் இப்போது ஒரு புதிய ஒழுங்கை உருவாக்க ஆரம்பிக்கிறீர்கள். தினசரி பழக்கங்கள் மாறுகிறது. சில நண்பர்களுடன் மீண்டும் தொடர்பு கொள்ள ஆரம்பிக்கிறீர்கள். நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த விஷயங்களை செய்ய தொடங்குகிறீர்கள். உங்கள் கவனம் மெதுவாக கடந்த காலத்திலிருந்து தற்போதைக்கு மாறுகிறது. இதுதான் உண்மையான குணமடைதல். ஆனால் சில இரவுகளில் இன்னும் நினைவுகள் வந்து தட்டும். ஒரு பாடல், ஒரு இடம், ஒரு வாசனை எல்லாம் அந்த மனிதரை நினைவூட்டும். அந்த தருணங்களில் கண்ணீர் வரலாம். அது பலவீனமல்ல.
அது உங்கள் மனசின் சுத்திகரிப்பு. ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு பிணைப்பை கழற்றும். ஒவ்வொரு நினைவும் ஒரு பாடமாக மாறும். கும்பம் ராசிக்காரர்களே, இந்த பிரிவு யாராலும் தடுக்க முடியாதது ஏன் தெரியுமா? அது உங்கள் வாழ்க்கையை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் கட்டாய மாற்றம். சில நேரங்களில் நாம் பிடித்து வைத்திருப்பது நம்மை சிறிய வட்டத்துக்குள் வைத்திருக்கும். அந்த வட்டத்தை உடைக்கவே இந்த பிரிவு வந்திருக்கிறது. நீங்கள் இப்போது உங்கள் சுயமரியாதையை மீண்டும் கட்டி எழுப்புகிறீர்கள். உங்கள் மதிப்பை யாரிடமும் கேட்டு வாங்க வேண்டியதில்லை என்பதை புரிந்து கொள்கிறீர்கள். இந்த அனுபவம் உங்களை குளிர்ச்சியாக மாற்றாது, அது உங்களை தெளிவாக மாற்றும். இனி நீங்கள் உறவுகளை தேர்வு செய்யும் போது உங்கள் மனசை மட்டுமல்ல, உங்கள் அறிவையும் கேட்பீர்கள். யார் உங்களை உண்மையாக மதிக்கிறார்கள், யார் தற்காலிகமாக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தெளிவாக உணர்வீர்கள். இந்த விழிப்பு தான் இந்த பிரிவின் பரிசு. கும்பம் ராசிக்காரர்களே, நீங்கள் இழந்தது ஒரு மனிதர் மட்டும், ஆனால் நீங்கள் பெற்றது ஒரு புதிய உங்களையே. அந்த புதிய நீங்கள் அதிகம் புரிந்து கொள்ளும், அதிகம் மதிக்கும், அதிகம் தன்னம்பிக்கை கொண்ட ஒரு மனிதர். இந்த மாற்றம் மெதுவாக நடந்தாலும் அது ஆழமாக வேரூன்றும். இனி யாரும் உங்கள் வாழ்க்கையில் வரும்போது அவர்கள் உங்கள் மதிப்பை உணர வேண்டும் என்பதே உங்கள் அடிப்படை நிலையாகும். அந்த நிலையை அடையவே இந்த பிரிவு உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களே, இப்போது நீங்கள் ஒரு மிக ஆழமான உள்ள பயணத்தில் இருக்கிறீர்கள். வெளியில் பார்த்தால் எதுவும் நடக்காத மாதிரி தோன்றலாம். நீங்கள் உங்கள் தினசரி வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். பேச வேண்டியவர்களுடன் பேசுகிறீர்கள், சிரிக்க வேண்டிய இடத்தில் சிரிக்கிறீர்கள். ஆனால் உங்கள் உள்ளத்தில் ஒரு பெரிய மாற்றம் அமைதியாக உருவாகிக் கொண்டிருக்கிறது. இந்த மாற்றம்தான் இந்த பிரிவின் உண்மையான அர்த்தம். ஒரு காலத்தில் அந்த மனிதர் உங்கள் உலகத்தின் மையமாக இருந்தார். காலை முதல் இரவு வரை அவரை சுற்றியே உங்கள் சிந்தனை. அவரின் வார்த்தைகள் உங்கள் மனநிலையை நிர்ணயித்தது. அவர் மகிழ்ச்சியாக இருந்தால் நீங்கள் மகிழ்ச்சி, அவர் தூரமாக இருந்தால் நீங்கள் கலக்கம். இப்போது அந்த கட்டுப்பாடு மெதுவாக உடைந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்கள் மனநிலைக்கு நீங்களே பொறுப்பெடுக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். கும்பம் ராசிக்காரர்களுக்கு சுயமரியாதை மிகவும் முக்கியம். ஆனால் அன்பு வந்தால் அதை மறந்து விடுவீர்கள். இப்போது அந்த சுயமரியாதை மீண்டும் எழுந்து நிற்கிறது. என்னை மதிக்காத இடத்தில் நான் ஏன் நிற்க வேண்டும் என்ற கேள்வி தெளிவாகிறது. இந்த கேள்விதான் உங்கள் உள்ளத்தை பலப்படுத்துகிறது. நீங்கள் யாரையும் வெறுக்கவில்லை, ஆனால் உங்களை இழக்க விரும்பவில்லை என்பதே இப்போது உங்கள் நிலை. இந்த நாட்களில் நீங்கள் தனியாக அதிக நேரம் செலவிட ஆரம்பித்திருக்கலாம். உங்கள் எண்ணங்களை எழுதி பார்க்கலாம், பழைய நினைவுகளை திரும்ப பார்க்கலாம். சில நேரங்களில் அந்த நினைவுகள் இன்னும் வலிக்கலாம். ஆனால் அந்த வலி இப்போது உங்களை உடைக்கவில்லை, அது உங்களை உணர்த்துகிறது. முன்பு நீங்கள் கவனிக்காத விஷயங்கள் இப்போது தெளிவாக தெரிகிறது. யார் உண்மையாக உங்களை புரிந்து கொண்டார்கள், யார் தற்காலிகமாக இருந்தார்கள் என்பதை உங்கள் மனம் நிதானமாக ஆராய்கிறது. கும்பம் ராசிக்காரர்களே, இந்த பிரிவு உங்களை கற்றுக் கொடுத்த மிக பெரிய பாடம் என்ன தெரியுமா? அன்பு மட்டும் போதாது. மதிப்பு, புரிதல், சமநிலை இவை இல்லையெனில் உறவு நீடிக்காது. நீங்கள் இதுவரை அன்பை மட்டும் பிடித்து வைத்திருந்தீர்கள்.
இப்போது அந்த அன்புக்கு அடித்தளம் வேண்டும் என்பதை புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த புரிதல்தான் உங்கள் வளர்ச்சி. மெல்ல மெல்ல உங்கள் இதயத்தில் இருந்த பாரம் குறைகிறது. முன்பு அந்த மனிதரை நினைத்தால் உடனே கண்ணீர் வந்திருக்கலாம். இப்போது நினைத்தாலும் மனம் அமைதியாக இருக்கிறது. அது நடந்தது, அது முடிந்தது என்ற ஒப்புதல் உருவாகிறது. இந்த ஒப்புதல் பலவீனம் அல்ல, அது உள்பலம். நடந்ததை மறுக்காமல் ஏற்றுக்கொள்வதுதான் உண்மையான தைரியம். நீங்கள் இப்போது உங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் கட்டத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தை கவனிக்க ஆரம்பித்திருக்கலாம். உங்கள் கனவுகளை மீண்டும் நினைக்க ஆரம்பித்திருக்கலாம். சில புதிய சிந்தனைகள் உருவாகிறது. நான் இன்னும் என்ன செய்ய முடியும் என்ற உந்துதல் வருகிறது. இந்த உந்துதல் தான் இந்த பிரிவின் பின்னால் உள்ள ஆசீர்வாதம். கும்பம் ராசிக்காரர்களே, சிலர் நம் வாழ்க்கையில் வந்து நம்மை மாற்றி செல்வார்கள். அவர்கள் நம்மோடு நிரந்தரமாக இருக்க வேண்டியவர்கள் அல்ல. அவர்கள் ஒரு காலத்திற்கு மட்டும் வந்தவர்கள். அந்த காலம் முடிந்ததும் அவர்கள் செல்ல வேண்டும். அதை தடுக்க முயற்சித்தால் நமக்கே வலி அதிகம். இப்போது நீங்கள் அந்த உண்மையை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த பிரிவு உங்கள் இதயத்தில் ஒரு காயம் விட்டு சென்றாலும் அதே இடத்தில் ஒரு அறிவையும் விதைத்திருக்கிறது. இனி நீங்கள் உறவுகளை தேர்வு செய்யும் போது உங்கள் மனசை மட்டுமல்ல, உங்கள் அனுபவத்தையும் கேட்பீர்கள். யார் உங்களை உண்மையாக மதிக்கிறார்கள், யார் உங்கள் அருகில் இருந்தாலும் மனதில் தூரம் வைத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் எளிதாக உணருவீர்கள். கும்பம் ராசிக்காரர்களே, இப்போது உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய நிலைக்கு நகர்கிறது. கடந்த காலத்தை பிடித்து நிற்கும் கைகள் மெதுவாக திறக்கிறது. அந்த திறந்த கைகளில் இனி வெறுமை இல்லை. அதில் சுயநம்பிக்கை, தெளிவு, அமைதி நிரம்பி வருகிறது. யாராலும் தடுக்க முடியாத இந்த பிரிவு அது உங்கள் வாழ்க்கையை கீழே தள்ள அல்ல, அது உங்களை உங்களுடைய உண்மையான உயரத்திற்கு கொண்டு செல்ல வந்த மாற்றம். கும்பம் ராசிக்காரர்களே, இப்போது நீங்கள் நிற்கும் இடம் மிகவும் விசேஷமானது. இது ஒரு உறவின் முடிவை மட்டும் குறிக்கவில்லை, இது உங்கள் உள்ளத்தின் மறுபிறப்பை குறிக்கிறது. ஒரு காலத்தில் அவரில்லாமல் நான் எப்படி என்று பயந்த நீங்கள் இன்று நான் என்னுடன் இருக்கிறேன் என்ற நிலைக்கு வந்திருக்கிறீர்கள். இந்த மாற்றம் மெதுவாக நடந்தது, கண்ணீரின் வழியாக நடந்தது, அமைதியான இரவுகளின் வழியாக நடந்தது. ஆனால் இன்று அந்த மாற்றம் முழுமையடைகிறது. நீங்கள் இப்போது தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். யாரும் யாருடைய வாழ்க்கையிலும் நிரந்தரமாக கட்டாயமாக இருக்க முடியாது. வரவேண்டியவர் வருவார், செல்ல வேண்டியவர் செல்வார். அதை தடுக்க முயற்சிப்பது நம் கைகளில் இல்லை. ஆனால் ஒருவர் சென்ற பின்பு நாம் எப்படி நிற்கிறோம் என்பதே நம் கைகளில் இருக்கிறது. அந்த இடத்தில் நீங்கள் பலமாக நிற்க தேர்வு செய்திருக்கிறீர்கள். இந்த அனுபவம் உங்கள் இதயத்தை கடினமாக மாற்றவில்லை, அது அதை புத்திசாலியாக மாற்றியது. இனி நீங்கள் அன்பு கொடுக்க மாட்டீர்கள் என்று இல்லை, ஆனால் கண்மூடி கொடுக்க மாட்டீர்கள். உங்கள் மதிப்பை மறந்து கொடுக்க மாட்டீர்கள். நீங்கள் யாரையும் பிடித்து நிற்க மாட்டீர்கள். உங்களோடு நடக்க தயாராக இருப்போரோடு மட்டுமே நடப்பீர்கள். இது கோபம் அல்ல, இது விழிப்பு. கும்பம் ராசிக்காரர்களே, நீங்கள் இப்போது உணர்கிற அமைதி சாதாரண அமைதி அல்ல, அது ஒரு சுய ஒப்புதல். நான் போதுமானவன், நான் போதுமானவள் என்ற உள்ளுணர்வு.
இந்த உணர்வு வந்தவுடன் உலகமே மாறி தோன்றும். ஒருவரின் அன்பு இல்லாமல் நீங்கள் குறைவாக மாறவில்லை என்பதை புரிந்து கொள்வீர்கள். உங்கள் முழுமை யாரிடமும் சார்ந்தது அல்ல. ஒரு நாள் அந்த மனிதரை நினைத்தாலும் உங்கள் இதயம் அமைதியாக இருக்கும். குற்றம் சாட்டாமல் நினைப்பீர்கள். நன்றி சொல்லும் மனநிலையுடன் நினைப்பீர்கள். அவர் வந்ததால் நான் இவ்வளவு கற்றுக்கொண்டேன் என்று உணர்வீர்கள். அதுதான் உங்கள் உயர்வு. காயத்தை நினைத்து பழி வைத்திருப்பது எளிது. ஆனால் காயத்தை நினைத்து பாடம் கற்றுக்கொள்வது பெரிய மனம். அந்த பெரிய மனம் உங்களிடம் இருக்கிறது. இப்போது உங்கள் வாழ்க்கை திறந்த வெளி போல உள்ளது. பயமில்லை, பிடிவாதமில்லை, கட்டாயமில்லை. நீங்கள் உங்கள் பாதையை நீங்களே தேர்வு செய்ய தயாராக இருக்கிறீர்கள். உங்கள் கனவுகள் மீண்டும் உயிர் பெறுகிறது. உங்கள் இலக்குகள் தெளிவாகிறது. யாராவது உங்கள் வாழ்க்கையில் வருவார்களானால் அவர்கள் உங்கள் அமைதியை குலைக்க அல்ல, அதை மேலும் அழகாக்க வரவேண்டும் என்பதே உங்கள் நிலை. கும்பம் ராசிக்காரர்களே, யாராலும் தடுக்க முடியாத அந்த பிரிவு நடந்துவிட்டது. ஆனால் யாராலும் தடுக்க முடியாத ஒரு விஷயம் இன்னும் நடக்கிறது. அது உங்கள் உயர்வு. நீங்கள் இப்போது உணர்வில் மட்டுமல்ல, அறிவிலும் வளர்ந்திருக்கிறீர்கள். உங்களை இழக்காமல் அன்பு கொடுப்பது எப்படி என்று கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களை மதிக்காத இடத்திலிருந்து விலகுவது பலவீனம் அல்ல என்பதை நிரூபித்திருக்கிறீர்கள். இந்த பயணம் உங்களை ஒரு புதிய மனிதராக வடிவமைத்திருக்கிறது. இனி நீங்கள் உறவுகளை பயப்பட மாட்டீர்கள். ஆனால் உங்களை இழக்கும் அளவுக்கு எந்த உறவையும் அனுமதிக்க மாட்டீர்கள். உங்கள் இதயம் திறந்திருக்கும். ஆனால் உங்கள் சுயமரியாதை வேரூன்றி இருக்கும். இந்த சமநிலைதான் உங்கள் உண்மையான பலம். கும்பம் ராசிக்காரர்களே, ஒரு கதவு மூடப்பட்டது. அது சத்தமாக மூடப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த சத்தம் உங்கள் வாழ்க்கையின் முடிவு அல்ல. அது ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். நீங்கள் இப்போது தனியாக இல்லை. நீங்கள் உங்களோடு இருக்கிறீர்கள். அந்த துணை போதுமானது. உங்கள் மதிப்பு, உங்கள் ஆழம், உங்கள் உண்மை, இவை யாராலும் கவர முடியாது. இனி நீங்கள் முன்னே நடக்கிறீர்கள். கடந்ததை நினைத்து அழாமல் அதிலிருந்து கற்றுக்கொண்டு, யாரை இழந்தேன் என்று அல்ல, என்னை கண்டுபிடித்தேன் என்று பெருமையுடன். இதுவே இந்த பிரிவின் இறுதி அர்த்தம். யாராலும் தடுக்க முடியாத அந்த பிரிவு, அது உங்கள் விதி. ஆனால் யாராலும் நிறுத்த முடியாத உங்கள் வளர்ச்சி, அது உங்கள் சக்தி. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது வழிகாட்டு ஜோதிடர் லக்ஷ்மி. வணக்கம்.